நைன்டீன் நைன்டி செவனில் ரிலீஸ் ஆன வேதம் புதிது திரைப்படத்தில் பாலுதேவர் கதாபாத்திரத்தில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் கதாநாயகராக, பேச்சி கதாபாத்திரத்தில் சத்யராஜின் மனைவியாக நடிகை சரிதாம்மா அவர்கள், சங்கரபாண்டி கதாபாத்திரத்தில் சத்யராஜின் மகனாக நடிகர் ராஜா அவர்கள், வைதேகி கதாபாத்திரத்தில் ராஜாவின் காதலியாக நடிகை அமலா அகினேனி அவர்கள், விடோட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கதாபாத்திரத்தில் நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள், நீலகாந்த் சாஸ்திரி கதாபாத்திரத்தில் அமலாவின் அப்பாவாக நடிகர் சாருஹாசன் ஐயா அவர்கள், அம்பலத்தார் கதாபாத்திரத்தில் நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள், குழந்தை நட்சத்திரமாக சங்கரா கதாபாத்திரத்தில் மாஸ்டர் தசரதி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.